இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹோட்டல் சரவண பவன் சார்பில் கின்னஸ் சாதனை முயற்சிக்காண்டி 100 அடி தோசை உருவாக்கப்பட்டுச்சு. இந்த தோசையை ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்டில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பதிவு செஞ்சாங்க. சென்னை ஐஐடி கல்லூரியில் நடந்த நிகழ்வில் செஃப் வினோத் தலைமையில் சரவணபவன் சமையல்காரர்கள் இணைந்து இந்த தோசையை உருவாக்குனாங்க. 7 டன் எடை கொண்ட தோசை கல்லில் 27 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட தோசையை 100 அடி நீளத்திற்கு தயாரிச்சாங்க. இதற்கு முன்னாடி அகமதாபாத்தில் இருக்கிற சங்கல்ப்னு ஒரு ஹோட்டலில் 54 அடி தோசை தான் கின்னஸ் சாதனையாக இருந்துச்சு. இந்த சாதனையை முறியடிக்கிற வகையில் இந்த 100 அடி நீள தோசை தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த தோசையை சுடுவதற்காண்டி 105 அடி நீளம் கொண்ட தோசைக்கல் இதற்காண்டியே தயாரிக்கப்பட்டுச்சான். ஒட்டு மொத்தமாக 10 கிலோ மாவு இதில் பயன்படுத்தப்பட்டுச்சான். சுமார் 180 முதல் 200 டிகிரி வரை வெப்பத்தில் தோசைகள் சுட வைக்கப்பட்டதாகவும், அதனால் தோசை திட்டமிட்டபடி சரியாக வந்துச்சுன்னு தலைமை சமையல்காரர் வினோத் சொல்லியிருக்காரு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.